அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனையர்களுக்கு நீங்கள் பட்ட அவமானத்திற்கு பதிலடி தர காத்திருக்கும் சுக்கிரன் நீங்கள் கனவில் கூட காண முடியாத அளவிற்கு உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் ராஜயோக பலன்கள் என்ன? குறிப்பா கும்பராசனையர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கும் சுக்கிரன் இரண்டாம் இடத்திற்கு செல்கிறாருங்க. இதன் விளைவாக குடும்பஸ்தானம் பலம் பெறுகிறது. குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும் சூழ்நிலையும் மக்கள் செல்வங்களால் மேன்மையும் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பெற்றோருடைய ஆதரவும் உங்களுக்கு திருப்தி தரும் விதத்தில் அமையிருக்கு. விலகி சென்ற சகோதரர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவோடு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி ஜென்ம சனியின் ஆதிக்கத்தில் இருந்து விடுபட்டு பாதச்சனியாக மாறுகிறதுங்க. இதை குடும்ப சனி என்று சொல்வது வழக்கங்க. எனவே குடும்பத்தில் சுபகாரியங்கள் படிப்படியாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விரிசல் ஏற்பட்ட உறவுகள் ஒன்றாக இணையுங்க. வீடு மாற்றம், இடமாற்றம் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும். அதே போல் உடல் நலமும் மனநலமும் சீராகுங்க. அதே போல் உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பால் பெருமை காணக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சனி விலகும் நேரத்தில் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அது மட்டுமில்லாம கும்பராசனையர்களுக்கு உங்களுடைய ராசியில் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் அன்று ஜென்ம ராசிக்கு செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். செவ்வாய் ஜென்ம ராசிக்கு வரும்போது தொழில் வளர்ச்சியும் எதிர்பார்த்த லாபமும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியும். வீடு கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேற இருக்கு. பத்திரப்பதிவில் இருந்த தடை அகலுங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வு நிச்சயம் உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல கும்பராசனையர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரித்து வந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்திற்கு செல்கிறார். இப்போது ஏழரை சனியினுடைய முதல் இரண்டு முதல் ஐந்தாண்டு காலம் முடிவடைகிறது. எனவே இதுவரை பட்ட துயரங்கள் குறையுங்க. பணியில் ஏற்பட்ட தொய்வு அகல இருக்கு. பணத்தால் நடைபெறாமல் இருந்த சில காரியங்கள் இப்போது நடைபெற போதுமான தொகை வந்து சேருங்க. எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண இருக்கீங்க. சிக்கல்களும் சிரமங்களும் படிப்படியாக விலக இருக்கு. அதே போல் வீடு கட்டும் யோகம் அல்லது வீடு வாங்கும் யோகம் உண்டுங்க. சனி விலகும் நேரத்தில் அதன் சன்னிதானத்திற்கு சென்று சனி கவசம் பாடி வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். அதே போல் சனியின் பார்வை பதியும் மூன்று இடங்கள் பலம் பெறுகிறது. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை சனி பார்ப்பதால் லாபம் இருமடங்காக உயருங்க. மேலும் தாயினுடைய உடல் நலன்ல கவனம் தேவை. ஒரு சில காரியங்களை இழப்பு ஏற்பட்டாலும் அதை ஈடு செய்ய நீங்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்கு. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாறும் முயற்சி கை கூட இருக்குதுங்க. வெளிநாட்டு இருந்து வரும் அழைப்புகள் ஏற்றுக்கொள்வது பற்றி சிந்திப்பீங்க. அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் நிச்சயம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகை ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதுவி புதிய பதவிகள் கிடைக்க இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் நிச்சயம் ஒன்றுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு மகிழ்ச்சி தரும். கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் உண்டுங்க. அதே போல் மாணவ மாணவிகள் படிப்பில் தேர்ச்சி பெற இருக்கீங்க. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் கூடுங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காக கூடிய தருணமா அமைகிறது. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள் மிக முக்கிய கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு ஆகிய கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையும் போது எதிர்பார்த்த காரியங்கள் இனிதே நடைபெறும். கல்யாண கனவு நனவாகுங்க. அதே போல பட்டங்களும் பதவிகளும் கிடைக்கலாம். திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெற இருக்கு. திறமை பளிச்சிடுங்க. உற்றார் உறவினர் உங்களுடைய முன்னேற்றம் கண்டு ஆச்சரியப்படுவாங்க. அரசு வேலைக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு அவை கைகூட இருக்கு. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் தசா புக்தி பலம் பெறுபவர்கள் வந்து சேரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. ஜென்ம ராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இதனால் வருமானம் திருப்திகரமாக இருப்பினும் செலவுகள் எல்லை மீறி போகுங்க. கைப்பணம் எங்கே போயிற்று, எப்படி போயிற்று என்று தெரியாத அளவிற்கு பண விரயம் ஏற்பட இருக்கு. இந்த விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. உங்களுடைய ராசி தன லாபாதிபதி குரு ஐந்தில் இருப்பதும் அவருடைய ஒன்பதாம் பார்வை ராசியில் விழுவதும் சிறந்த ஒரு அமைப்புங்க. பன்னிரெண்டில் சுக்கிரன் இருந்தாலும் தோஷமில்லை. பொருளாதார அமைப்புகள்ல எந்த ஒரு குறையும் இல்லைங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகவே இருக்கும். தொழில் போட்டிகள் இருந்தாலும் சமாளித்து விடுவீங்க. சிலருக்கு சற்றும் எதிர்பாராத நல் வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. வேலையில் உற்சாகத்தோடு இருப்பீங்க. சில முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரம்பத்தில் தாமதப்பட்டாலும் நிறைவாக நன்கு முடித்து விடுங்க. அதே போல தந்தை வழி உறவுகள் கை கொடுக்க இருக்கு. விலகி சென்றவர்கள் வந்து சேருவார்கள். தசாபுக்திகள் நன்றாக இருக்கிறவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் பல சலுகைகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இந்த தருணங்கள்ல சனியும் ராகுவும் இணைந்த நிலையில் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கத்தாங்க செய்யும். ஒவ்வொரு காரியத்திலும் அலைச்சலுக்கு பின் தான் முடிவு பெறுங்க. உடல் தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. கணவன் மனைவி தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இது மாதிரியான நேரங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவும். அதே போல் உங்களை பற்றி தேவையில்லாத பழிச்சொல் பேசுவதை நீங்கள் கேட்க நேரிடுங்க. இத்தருணங்கள்ல எடுத்தோம் கவுத்தோம் என்று இல்லாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக அவசியம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறையுங்க. தேவையற்ற வாக்குவாதமும் பரஸ்பர குற்றச்சாட்டுகளும் மனதிற்கு வேதனை ஏற்படுத்தும். சில குடும்பங்கள்ல பாக பிரிவினை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. உத்தியோகம் காரணமாக பெண் அல்லது பிள்ளை வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உள்ளதை சம்பந்தப்பட்ட கிரகங்கள் குறிப்பிடுதுங்க. தைரியமாக அனுப்பி வைங்க. அவர்களது எதிர்காலத்திற்கு மிகவும் நல்லது. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சனி பகவானுடைய ஆட்சி வீடாகும். அதனால் ஜென்மராசி தோஷம் சனி பகவானுக்கு கிடையாது. அதற்கு மாறாக அவரது ஜென்ம ராசி சஞ்சார காலம் நன்மையை செய்யுங்க. அலுவலக பணிகளும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. உடலும் மனமும் ஓய்விற்கு கெஞ்சும். ஓய்வில்லாத உழைப்பினால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடுங்க. நியாயமாக அளிக்கப்படக்கூடிய ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு சலுகைகள் ஆகியவை உங்களுக்கு மறுக்கப்படும். அதனால் பணிகள் சோர்வும் விரக்தியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் பொறுமை நிதானம் அவசியங்க. இத்தருணங்கள்ல கும்பராசனியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று மாலை நேரத்தில் ஐந்து நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.